Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TARGET 2024க்கான Telegram சேனலில் நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க Telegram சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்குரிய டெஸ்ட்குள்ளே போயிடலாம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 9 தேர்வு. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலாவில் இந்த நூலுடைய ஆசிரியர் யார்? அற்றை திங்கள் அவ்வெண்ணிலாவில் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் நா. முருகேச பாண்டியன் அவர்கள். ஓகேங்களா? அற்றை திங்கள் அவ்வெண்ணிலாவில் அப்படின்றதுல ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா முருகேச பாண்டியன் அவர்கள். செகண்ட் கொஷின், நீதி வெண்பா ஆசிரியர் யார்? செகண்ட் கொஷின், நீதி வெண்பா என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம். ஆன்சர் செய்குதம்பி பாவலர். ஆன்சர் யார்? செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேர்ட் கொஸ்டின், முல்லை திணைக்குரிய பெரும் பொழுது எது? முல்லை திணைக்குரிய பெரும் பொழுது எது? ஆன்சர்னு பார்க்கலாம். முல்லை திணைக்குரிய பெரும் பொழுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கார்காலம். அதாவது பெரும் பொழுது அப்படின்றது வந்து மொத்தம் வந்து 3 பொருள்கள் பிரிச்சிருப்பாங்க. என்னென்ன அப்படின்னா முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். அதில் முதற் பொருளை ரெண்டாக பிரிப்பாங்க. நிலம், பொழுது அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிப்பாங்க. ஓகேங்களா? நிலம், பொழுது ஃபர்ஸ்ட் நல்லா பாருங்கள். ஃபர்ஸ்ட் 3. ஓகேங்களா? முதற் பொருள், அடுத்தது கருப்பொருள், அடுத்தது உரிப்பொருள். ஓகேங்களா? இதில் ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று என்ன அப்படின்னா நிலம்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பொழுதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பொழுதையும் ரெண்டாக பிரிப்பாங்க. என்னென்ன அப்படின்னா பெரும்பொழுது, சிறு பொழுது அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. ஓகேங்களா? இந்த பெரும்பொழுது அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா எதை சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு வருஷத்தை ஆறாக பிரிக்கும். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு மாசமாக சேர்த்து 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 ஒரு வருஷத்தை ஆறாக பிரிக்கும். ஓகேங்களா? இந்த சிறு பொழுது என்னென்னா ஒரு நாளாக ஆறாக பிரிக்கும். ஓகேங்களா? 6 டிவிஷனாக பிரிக்கும். காலை, மாலை, ஏற்பாடு, நண்பகல் அந்த மாதிரி வந்து ஒரு நாளுக்குரிய மணி நேரத்தை ஆறாக பிரிக்கும். ஓகேங்களா? ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 4 மணி நேரம் 4 மணி நேரம் சேர்ந்தது ஒன்றுன்னு சொல்லிட்டு பிரிக்கிறது தான் இந்த சிறு பொழுது. இப்போ வந்து நம்ம இந்த இதில் என்ன கேட்டிருக்கோம்னா பெரும்பொழுது தான் கேட்டிருக்கோம். பெரும்பொழுதுனா நான் என்ன சொன்னேன், ஒரு வருஷத்தை ரெண்டு ரெண்டு மாதம் வந்து இது குளிர்காலம் இந்த மாதிரி பிரிக்கிறது. ஓகேங்களா? அப்போ முல்லைக்குரிய பெரும்பொழுது என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்கோம். ஓகேங்களா? கேள்வி என்னது? முல்லை திணைக்குரிய பெரும்பொழுது என்ன? முல்லை அப்படின்னாலே அது என்ன பகுதி? காடும் காடு சார்ந்த பகுதியும். காட்டுக்கும் ஆடு சார்ந்த பகுதியும் அப்படின்னா அங்கே மரம் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ மரம் வளரணும் அப்படின்னா எந்த காலம் அதிகமாக தேவை நமக்கு? மழைக்காலம் தான் தேவை. ஸோ மழைக்காலத்துடைய இன்னொரு பெயர் தான் கார்காலம். ஓகேங்களா? ஸோ வந்து மரங்கள்லாம் அதிகமாக வளரணும் அப்படின்னாலே நமக்கு மழைக்காலமாக இருந்தால் தான் மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கும், காடுகள்லாம் அதிகமாக வளரும். ஸோ முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியும், ஸோ கார்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு ட்ரிக். ஆனால் இதோட ரீசன் வந்து நம்ம வந்து இலக்கணம் பார்க்கும்போது இன்னும் தெளிவாகவே பார்ப்போம். ஓகேங்களா? ஜஸ்ட் உங்களுக்கு அந்த சிறு பொழுது பெரும்பொழுது இதோட வகைகள்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மலையமான் என்பது மூவேந்தர்களில் யாருடைய பட்ட பெயர்களாக இருந்தது?
மலையமான் என்பது மூவேந்தர்களில் யாருடைய பட்ட பெயர்களாக இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம்னா சேரர்கள். ரெண்டு பேர் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து ஒரு பேர் வந்து டேரெக்டாக அதுலேயே கொஷின் இருந்துச்சு. ஓகேங்களா? கொல்லி வெற்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, ஏன் அப்படின்னா அதுலேயே தெளிவாக என்ன பண்ணியிருப்பாங்க, ரீசனும் ஒரு பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாக்ஸ் வந்து நிறைய பேர் ரீட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ வந்து ரீட் பண்ணாதவங்க தெளிவாக ரீட் பண்ணுங்கள், ரீட் பண்ணவங்க கரெக்டாக ரீட் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, அது வந்து பொருத்தமான நிறுத்தற்குறி தானே, அது எதுக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். கொல்லி வெற்பன் அப்படின்னா வந்து கொல்லிமலையை வந்து வென்றவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த மலையமான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொல்லிமலையை தவிர மற்ற மலைகளை வென்றவர் சேரர் அப்படின்ற பொருளை தரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இப்போ சேரர் அப்படின்னு சொல்லிட்டு வரவும் உங்களுக்கான கேள்வி, சேரர்கள் மன்னர்களில் ஒரு மன்னர் வந்து நாணயம் வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? அந்த மன்னர் யாருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஒருவன் இருக்கிறான் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஒருவன் இருக்கிறான் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர்னு பார்க்கலாம். கு அழகிரிசாமி அவர்கள். ஓகேங்களா? ஒருவன் இருக்கிறான் என்னும் கதையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோன்னா கு அழகிரிசாமி. ஓகேங்களா? இவர் யாரு? கரிசல் எழுத்தாளர் தான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான கேள்வி, அழகிரிசாமி மூத்தவரா இல்லை கி ராஜநாராயணன் அவர்கள் மூத்தவரான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான், இதில் கற்காலம் என்ற வார்த்தை எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நாலாவது ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கும். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான், இதில் கற்காலம் என்ற வார்த்தை எதனை குறிக்கிறது? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தலையில் கல் சுமப்பதை குறிக்கிறது. ஓகேங்களா? ஓகே, தலையில் கல் வச்சு அதை சுமந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தாளுன்றதுல நாகூர் ரூமி அவர்கள் அழகாக இதை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மை ஆகும், இதனை கூறும் இலக்கண நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டுவாங்க. அதாவது இது இலக்கணத்துக்குரிய ஒரு டெஃபினேஷன் தான். ஓகேங்களா? அது என்னன்றதை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஆன்சர் என்னன்றதை பார்த்துட்டு வந்துடலாம். எந்த நூல்னு பார்த்தோம் அப்படின்னா தண்டி அலங்காரம் அப்படின்றதான் என்ன பண்ணுது, இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஓகேங்களா? தண்டி அலங்காரம் அப்படின்றது வந்து அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல். ஓகேங்களா? இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஹையர் ஸ்டடீஸில் 11th 12th படிக்க போறீங்களா, அந்த இடத்துல வரும். ஓகேங்களா? அங்கே படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல், அதாவது அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல், தனி இலக்கணம் மட்டும் அல்லாமல் மற்ற இலக்கணத்தையும் கூறும் நூல்னு சொல்லிட்டு ரெண்டா வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா தண்டி அலங்காரம், குவளையானந்தம், மாறன் அலங்காரம், இந்த மூன்று நூட்களும் அணி இலக்கணத்தை மட்டும் தான் பேசும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள். இப்போ இதுக்குரிய பொருள் என்னன்னு பார்க்கலாம். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும். ஓகேங்களா? எந்த வகை பொருளை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதில் மெய்வகை அப்படின்னா உண்மையை விளக்கும் சொன்முறை தொடுப்பது, உண்மையை விளக்கக்கூடிய கரெக்டான பண்பை விளக்கக்கூடியதை தொடுப்பது தான் எதுன்னு பார்த்தோம்னா தன்மை. தன்மைனா தன்மை அணிக்கான டெஃபினேஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எந்த பொருளாக இருந்தாலும் என்ன பண்ணணும், அதோட உண்மை தன்மையை நமக்கு வந்து இயல்பாக சொல்ல வர்றது தொடுப்பது தான் என்னன்னு பார்த்தோம்னா தன்மை. தன்மைனா தன்மை அணி அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்துட்டோம், தண்டி அலங்காரம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
ஓகே, எயித்து கொஷின், வேந்தன் கண் சேய்ந்தன செவ்வேந்தர் தோள் சேய்ந்தன, இதில் எந்த அணியானது இடம்பெற்றுள்ளது? வேந்தன் கண் சேய்ந்தன செவ்வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் கொடுத்துட்டு இது எந்த அணியானது இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தீவக அணியானது இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? ஓகே, இதோடைய பொருள் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். வேந்தன் கண் சேய்ந்தன அப்படின்னா என்ன அர்த்தம்? வேந்தன் அப்படின்னா வந்து அரசன் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வந்து அரசருடைய கண்களை எப்படி இருந்துச்சான்? செவந்துருச்சான். ஓகேங்களா? அதான் ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட இதெல்லாம் வந்து கண்கள்லாம் அப்படியே செவந்துருச்சு. ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வேந்தர் தோள் சேய்ந்தன. ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய வேந்தர்களுடைய தோள்களும் எப்படி இருக்கான்? செவந்துருச்சான். ஓகேங்களா? தோள்களும் எப்படி இருக்கான்? செவந்துருச்சான். ஓகேங்களா? அப்போ ஒரு அழகாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க? அரசனோட கண்கள் செவந்திருக்கு, அவருடைய தோள்கள் வந்து செவந்திருக்கு. ஓகேங்களா? அப்படியே மன்னர்களோட தோல்லாம் செவந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போர் அப்படின்னா எப்படி இருக்குமோ அதுக்கு வந்து ஒரு பாட்டாக இதை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து தீவக அணி அப்படின்றது இடம்பெற்றிருக்குன்னு நம்ம பார்த்தோம். தீவகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா விளக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா அது வந்து ஒரு அறையில் இருட்டாக இருந்துச்சுன்னா விளக்க வச்சோன்னே டக்குன்னு வெளிச்சம் தெரியல, அது மாதிரி வந்து இந்த அணியானது இருக்கும். இந்த அணி என்ன அர்த்தம் அப்படின்னா செய்யுள்ள ஒரு இடத்துல நின்ற ஒரு சொல் அச்செய்யுள் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்கும் அப்படின்றது இதோட ஃபுல் ஃபார்ம். ஓகேங்களா? இல்லை எனக்கு இதெல்லாம் புரியவே இல்லை அப்படின்னா சிம்பிள். ஓகேங்களா? வேந்தன் அப்படின்றது வேந்தன் அவங்களோட கண்ணும் சிவந்திருக்கு. செவ்வேந்தர்களுடைய அந்த தெவ்வேந்தர்கள், சாரி இதில் செவ்வேந்தர்னு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெவ்வேந்தர். ஓகேங்களா? ஓகே, தெவ்வேந்தர்களுடைய தோள்களும் எப்படி இருக்குது? சிவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிவந்தன அப்படின்ற அந்த மீனிங்லேயே வரும். ஸோ சிவந்தன அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு நம்ம பொருள் புரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? அதனால தான் இது தீவக அணியானது இடம்பெற்றிருக்கு இதில். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, ஆலங்கானம் என்பது எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆலங்கானம் என்பது எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளதான் ஆலங்கானம். ஆலங்கானம் குறித்து எந்த நூல் வந்து கூறுது அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை காஞ்சி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். தேம்பாவணி நூலானது எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? தேம்பாவணி நூலானது எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? எந்த நூற்றாண்டுன்னு பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? எந்த நூற்றாண்டு? 17ஆம் நூற்றாண்டு. தேம்பாவணி அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? வீரமாமுனிவர் அவர்கள் படைத்தது, ரொம்ப இம்பார்ட்டன்டானும் கூட. ஓகேங்களா? ஓகே, தேம்பாவணியை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. ஓகேங்களா? தேம்பா கூட்டல் அணி, தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க இல்லையா? ஸோ தேம்பா கூட்டல் அணி அப்படின்னா அதோடைய பொருள் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. கைமுறை இதன் இலக்கண குறிப்பு தருக. கைமுறை இதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். கைமுறையோட இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது எப்படி அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மூன்றாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ உருபு என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? முதல் 2, 3, 4, 5, 6, 7, 8, மொத்தம் 8 உருபுகள். அதில் ஃபஸ்ட் இதுக்கும் லாஸ்ட் இதுக்கும் என்ன கிடையாது அப்படின்னா உருபு கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட் இதுக்கும் லாஸ்ட் இதுக்கும் உருபு கிடையாது. அப்போ வந்து நமக்கு என்ன அப்படின்னா அடுத்ததுக்கு மட்டும்தான். அப்போ இதுக்கு வந்து ஐ, அடுத்ததுக்கு ஆள், அடுத்ததுக்கு கு, அடுத்ததுக்கு இன், அது, கண். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து உருபுகள். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இந்த சொல்லை வந்து நீங்கள் சொல்லி பார்க்கணும். என்னன்னு சொல்லணும்? கைமுறைன்னு இருக்குது. இதை நீங்கள் சொல்லும்போது எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா கையால் காட்டிய. ஓகேங்களா? இது வந்து பொருள் உங்களுக்கு அதாவது விரித்து சொல்ல தெரியணும். ஓகேங்களா? கையால் காட்டிய முறைகள் அப்படின்றத இதோடைய ஃபுல் ஃபார்ம். ஓகேங்களா? கையால் காட்டிய முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ கையால் காட்டிய முறைனா ஆள், கையால் அப்படின்னு வருது. அப்போ ஆள்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இது எத்தனாவது? மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை உருபுன்னு மட்டும் சொல்லாமல் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஏன் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா கையால் காட்டிய முறை அப்படின்னு தான் இந்த வார்த்தையை நம்ம பிரித்து பார்க்கணும். அப்போ கையால் அப்படின்றது ஆள்னு வந்துருச்சு. அது என்ன காட்டிய முறை? முறைன்றது கொஷினில் இருக்குது, காட்டியன்றது எக்ஸ்ட்ரா வந்திருக்குல்ல. அப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வார்த்தை தான் பயனும் உடன் தொக்க தொகை. அந்த எக்ஸ்ட்ரா இருக்க வார்த்தை வந்து உடன் தொக்கி வந்தது, அதனால தான். ஓகேங்களா? அப்போ கையால் காட்டிய முறை அப்படின்றத இதை பிரித்து பார்க்கும்போது ஆள்னு வந்திருக்கனால மூன்றாம் வேற்றுமை, காட்டியன்ற எக்ஸ்ட்ரா வார்த்தை வந்ததுனால இது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். துணர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? துணர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். துணர் என்னும் சொல்லின் பொருள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மலர்கள். ஓகேங்களா? மொத்தம் வந்து மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பூ அப்படின்னாலே வந்து மொத்தம் எத்தனை நிலைகள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த நிலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூக்கையை குவித்து பூவே இது எந்த நூலின் அடிகள்? பூக்கையை குவித்து பூவே இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர்னு பார்க்கலாம். ஆன்சர் தேம்பாவணியுடைய அடிகள். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த இதில் வந்து என்ன பொருளை கொடுத்துருப்பாங்க அப்படின்னா என்னோட அன்னையோட உடலை வந்து நீ அன்போடு காப்பாய் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கன்று அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரும். நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் தெரிஞ்சால் போதும். பூக்கையை குவித்து பூவே. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். கப்பலுக்கு போன மச்சான் என்பது கவிதையா, கட்டுரையா, நாவலா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். நாவல். ஓகேங்களா? கப்பலுக்கு போன மச்சான்றதுக்காக தான் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து அந்த சிறுகதை தொகுப்பில் ரொம்ப முக்கியமானது இந்த கப்பலுக்கு போன மச்சான்னு சொல்லிட்டு தனியாக ஒரு நாவலே கொடுத்துருப்பாங்க. சாரி, சிறுகதை தொகுப்புன்னு சொல்லிட்டு நாவலே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தனியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஜெயகாந்தன் குறித்த எந்த கூற்றானது தவறு? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. இவரது சாகித்ய அகாதமி விருது பெற்ற கதைகள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இரண்டாவது, இவர் சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுகிறார். தேர்டு, தர்க்கத்திற்கு அப்பால் என்னும் சிறுகதை எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரையாக தொகுக்கப்பட்டுள்ளது. இதில் எந்த கூற்றானது தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவது கூற்று தான் தவறு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தர்க்கத்திற்கு அப்பால் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க, அப்படி கிடையாது. ஓகேங்களா? யுகசந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு இருக்குது. ஓகேங்களா? அந்த தொகுப்பில் தான் இந்த தர்க்கத்திற்கு அப்பால் அப்படின்றது இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? தர்க்கத்திற்கு அப்பால்ன்றது ஒரு சிறுகதை. அது எதில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டாங்கன்னா தான் யுகசந்தி. ஓகேங்களா? எந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு? யுகசந்தி. ஆனால் இங்கே வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள்.
16வது கேள்வி, எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும். இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றிய கவிதை. இது வந்து யார் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஜெயகாந்தன் அவர்கள் தான் பட்டுக்கோட்டையை பற்றி இவ்வாறு கூறியிருப்பார். ஓகேங்களா? இதில் வந்து அழகாக சொல்லியிருப்பார் பாருங்களேன். எழுத்துக்களை பார்த்தாலே செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது பட்டுக்கோட்டையுடைய எண்ணமும் எழுத்தும் எப்படி இருக்குமா, உயர்ந்திருக்குமா, அவ்வளோ நல்ல எண்ணங்கள் படைத்தவர் அவர். ஏழை கண்ணீரும் பாடலிலே கலைந்திருக்கும் அப்படின்னா ஏழை கண்ணீர்களை என்ன பண்ணுவாராம், பாடல் வழியாக மக்களுக்கு தெரிவிப்பவர் யாரா, பட்டுக்கோட்டையா. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். இது அவ்வளோ அற்புதமான பாடலாக வந்து படைச்சிருக்காரு ஜெயகாந்தன் அவர்கள். ஓகே, 17வது கேள்வி பாருங்க. கீழ்கண்டவற்றுள் திரைப்படம் ஆன படைப்புகளில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன். இதில் எது வந்து திரைப்படம் ஆன படைப்புகளில் பொருந்தாது? இது எல்லாமே ஜெயகாந்தனுடைய படைப்புகள் தான். ஸோ திரைப்படமாக மாற்றப்பட்ட படைப்புகளில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எதுவும் இல்லை அப்படின்ட்டு தான். இது மூணுமே வந்து திரைப்படமான பொறுப்புகள் இதுதான். ஓகேங்களா? அதாவது திரைப்படமான படைப்புகள் தான் இது மூன்றுமே. ஓகேங்களா? சில நேரங்களில் சில மனிதர்கள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்களா. ஓகேங்களா? மனிதர்கள்னு எடுத்துட்டாலே திரைப்படம் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும் அப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது ஊருக்கு 100 பேர். எப்பயுமே ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கன்னா 100 நாளாச்சும் ஓடணும், சாதனை படைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படின்னு நினச்சி தான் எடுப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உன்னை போல் ஒருவன் அப்படின்னா வந்து உன்னை போல் ஒருவன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தால் நல்லாயிருக்கும், உன்ன மாதிரி நானும் வரணும் அப்படின்னு நினைப்போம்ல, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். 18வது கேள்வி, தர்மார்த்தங்களை உபதேசிக்க பாரதத்தை எழுதியவர் யார்? தர்மார்த்தங்களை உபதேசிக்க பாரதத்தை எழுதியவர் யார்? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வியாசர் அவர்கள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஜெயகாந்தனின் எந்த நூலானது சோவியத் நாட்டு விருது வழங்கியுள்ளது? ஜெயகாந்தனின் எந்த நூலானது சோவியத் நாட்டு விருது வாங்கியுள்ளது? எந்த நூல்னு பார்த்தோம் அப்படின்னா இமயத்துக்கு அப்பால் அப்படின்றது தான் வந்து சோவியத் நாட்டுடைய விருது ஆனது வாங்கியிருக்கு. ஓகேங்களா? சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்றது ஒரு புதினம், அது வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கும். ஓகேங்களா? உன்னை போல் ஒருவன் அப்படின்றது குடியரசுத் தலைவர் விருது வாங்கியிருக்கும். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? உன்னை போல் ஒருவனா அப்துல் கலாம் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்துல் கலாம் மாதிரி ஒருத்தர் வரது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் பதவி வகிச்சிருப்பார்ல, ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சாகித்ய அகாதமி விருதுனா சில மனிதர்கள் வந்து சில நேரங்களில் எப்படி இருப்பாங்கன்னு கூடவா கண்டுபிடிச்சிருக்காரு இவர், எவ்வளோ பெரிய விஷயம் அது. அப்போ சாகித்ய அகாதமி விருது கொடுக்கலல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோவியத் நாட்டு விருது அப்படின்றது இமயத்துக்கு அப்பால்னு கொடுத்துருக்காங்க. இமயம் அப்படின்றது இமயமலை ஞாபகம் வச்சுக்கோங்க. இமயமலைக்கு அப்பால் தள்ளி போனால் தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியும், சோவியத் நாட்டுக்கு போக முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இது தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து 20வது, ஜெயகாந்தன் அவர்களுடைய காலம் என்ன? ஜெயகாந்தன் அவர்களுடைய காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் வந்து 1932 to 35, 2015 கொடுத்துருக்காங்க. இது வந்து 32 இல்லை 34, இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? 1934. ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து 20 கொஷின் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? 20 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத வித் உங்களோட பேரை போட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.